பராசக்தி ரொம்ப பவர்ஃபுல்லான டைட்டில், ரொம்ப அழகாக வந்திருக்கு படம். செழியனாக வாழ்ந்திருக்காரு sivakarthikeyan. ஒரு இளைஞனுடைய துடிப்பு, அந்த வேகம், இந்தி மொழி திணிப்புக்கான ஒரு போராட்டம், தமிழ் வாழணுங்கிற ஒரு அந்த துடிப்பு, அதெல்லாம் ரொம்ப அழகாக வெளிப்பட்டிருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு sivakarthikeyan. படத்தில் இருக்க எல்லா கேரக்டரும் ரொம்ப நல்லா இருக்குது. டெக்னீஷியனாக ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. கேமராமேன், மேக்கப், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்லாம் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு.
பேசுங்க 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 பேசிட்டு. sivakarthikeyan எஸ்கேவோட ஆக்டிங் எப்படி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்க.
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அதான் சொல்லிட்டேனே, ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காரு. நல்ல முகபாவனைகள் காமிச்சிருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குது படம். சிவகார்த்திகேயனோட நடிப்பு நல்லா இருக்குது. அதர்வா ரொம்ப துடிப்பான இளைஞனாக நடிச்சிருக்காரு. ரவி மோகன் சைலண்டாக ஸ்கோர் பண்ணுறாரு, வில்லனிசம் காமிச்சிருக்காரு.
பீரியட் ஃபிலிம் எப்படி பார்க்குறீங்க? அந்த பீரியட்ஸ்லாம் கரெக்டாக நல்லா காட்டிக்கிறாங்க அந்த பீரியட் டைம்.
இல்லை, அதுதான் திருப்பி நான் சொல்கிறேன்ல, இது வரலாற்று படம். எந்த அளவுக்கு அந்த ஆளுமையை ஒரு ஆழமாக காமிக்க முடியுமோ காமிச்சிருக்காங்க. இந்தி திணிப்பை எவ்வளோ தூரம் போராடினாங்கிறத காமிச்சிருக்காங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிருக்காங்க. ஸ்க்ரீன் பிரசன்ஸ் தான் ரொம்ப முக்கியம்.
சுதா கொங்கரோட டைரக்ஷன் எப்படி, எந்த அளவுக்கு?
அதை சொல்லிட்டேனே, அந்த பராசக்தி ஒரு ஆணின் பார்வையில், இந்த பராசக்தி ஒரு பெண்ணின் பார்வையில் ரொம்ப அழகாக இருக்குது. அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஜிவி பிரகாஷ் நல்லா பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா பண்ணியிருக்காரு. சில இடங்கள்லாம் ரொம்ப இருக்குது. இந்த கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ்லாம் கிடையாது, ஏன்னா இது வரலாற்று படம். அப்படி இருந்தும் இன்டர்வல் பிளாக்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது.
ஃபேமிலி கனெக்ட் ஆகும்.
கனெக்ட் ஆகும், கனெக்ட் ஆகும். அதான் வரலாறு தெரிஞ்சால் கனெக்ட் ஆகும். திருப்பி அதை தான் நான் சொல்கிறேன், அந்த மொழி பற்றி இருந்து வரலாறு தெரிஞ்சால் கனெக்ட் ஆகும்.
இந்த பொங்கல் ஒர்த்தான படமா இருக்கு.
ஒர்த்து தான். ஜனநாயகன் வந்திருந்தால் கம்பேரிசன் பண்ணலாம். ஒரு படம் தானே ரிலீஸ் ஆயிருக்கு, வேறு ஆப்ஷன் இல்லைல்ல. ஸோ ஒர்த்தான படம் தான். நிச்சயமாக பராசக்தி நிச்சயமாக பரவும் தீ, அதிலலாம் மாற்றுக்கிறது கிடையாது. எப்படி பார்க்குறோங்கிறதுல தான் இருக்கு.
அவர் செம்மையாக பண்ணியிருக்காரு. அவர் அமரன்லேயும் மெதராசிலையும் பார்த்துருப்பீங்க. அதே இம்பார்ட்டன்ஸ் தான் தந்திருக்காரு இந்த கேரக்டருக்கும்.
75வது படம் ஒர்த்தான படமா இருக்கா?
ஆ
75வது படம் எப்படி ஒர்த்தான படம்?
ஆ வர்த்து, செம்ம வர்த்து படம், செம்ம வர்த்து.
ஜெயம் ரவி வந்து வில்லனை வச்சு
ஜெயம் ரவி வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது வில்லன் கேரக்டர் பண்ணுறாரு. அவர் கெட்டப்லாம் செம்மையாக இருந்தது.
பீரியட் ஃபிலிம் எப்படி இருக்கு?
ஆ
பீரியட் ஃபிலிம் ஓகேவா? கரெக்ட் ஆகுமா?
ஆ செம்மையாக இருந்தது.
ஸ்டோரி எப்படி இருக்கு?
ஸ்டோரி நல்லா இருந்தது ப்ரோ. அந்த ஸ்க்ரீன் ப்ளே தான் கொஞ்சம் லேக் டல்லாக இருந்தது. ஸ்டார்டிங்கில் வந்து டல்லாக இருந்தது. அதுதான் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். பொங்கலுக்கு வந்து ஃபேமிலியோட பார்க்கலாம்.
அப்படியே பேசுங்க. சொல்லுங்க படம் எப்படி?
படம் சூப்பரா இருந்தது சார்.
ஹீரோ ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஹீரோ ஆக்டிங் கேட்கவே தேவையில்ல, மாசா பண்ணியிருக்காரு.
ஜெயம் ரவி வில்லனே ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவரோட இது
அவர் எப்பவுமே ஹீரோவா ஆக்ட் பண்ணி நான் பார்த்துருக்கேன், எல்லாருமே நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வில்லனா இருக்கிறதுனால சூப்பர் ஆப்டா இருக்கு அந்த வில்லன் கேரக்டர் அவருக்கு.
ஸ்ரீலீலா தமிழ்ல அறிமுகம் ஆயிருக்காங்க அவங்க. ஸ்ரீலீலா.
ஆமா, அவங்க ஸ்ரீலீலா வந்து தெலுங்குல நம்ம பார்த்துருக்கோம், டான்ஸ்லயுமே அவங்க ஃபேமஸா இருக்காங்க. இப்ப தமிழ்ல வந்து சூப்பரா பக்காவா பண்ணியிருக்காங்க. அந்த காலத்து ஹீரோயின்ஸ் மாதிரி சூப்பரா பண்ணியிருக்காங்க. சூப்பரா இருந்தது.
அவருடைய ஐடியா, இது ஃபுல்லாக மென்டாலிட்டி எல்லாமே டாப்பாக இருக்கு.
ஓகே, என்ன கன்வே பண்ணிருக்காங்க? இந்தி திணிப்பு போராட்டம் சார்ந்துதான் எடுத்திருக்க படம் அப்படின்னும் போது அதை கரெக்டா எடுத்துட்டு வந்திருக்காங்களா?
ஆமா, அது
சென்சார்லாம் போயிட்டு வந்துச்சா?
சூப்பரா எடுத்துட்டு வந்திருக்காங்க எல்லாமே. ஒரு சில வார்த்தைங்க மட்டும் நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை இது பண்ணக்கூடாதுன்றதுக்காக லாங்குவேஜஸை திணிக்க கூடாதுன்றது தான் பட கான்செப்ட். கொண்டு வரலாம், அது வந்து கம்பல்சரி, அதுதான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்னா அது மக்கள் எடுக்க தான் செய்வாங்க. படம் நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது.
எப்படிக்கா இருக்கு?
ஆமா, கண்டிப்பா. அன்று வந்து கோயில் தேவையில்லைன்னு நாங்க சொல்ல, ஆனா கோயில்ல உள்ள கூடாரங்கள் குற்றவாளிகளை ஒழிக்கணும்னு நம்ம பராசக்தி நடிகர் திலகம் ஐயா வந்து போராடினாரு.
நான்
ஆனா இந்த பராசக்தியில நம்ம தமிழ் இங்கு வாழ்ந்தவங்களை இங்கிலீஷ் நீங்க ஹிந்தி கத்துக்கணும்னு நம்மளை வதம் பண்ணின அத்தனை பேர்களையுமே வதம் செஞ்சு காப்பாத்தின நம்ம முதல்வர் அண்ணா ஐயா மட்டும் கையெழுத்து போடலைன்னா இன்னைக்கு நம்ம இந்தியில தான் ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணியிருக்கணும். அந்த இந்தியை ஒழிச்சு நம்ம தமிழுக்கு முக்கியத்துவம் தந்த நம்ம அண்ணாவுக்கு வாழ்க. கண்டிப்பா பராசக்தி நம்ம தமிழை வந்து திருப்பி கொடுத்த ஒரு சக்தி பராசக்தி. அந்த முன்னோர்கள் கதையை எடுத்து காட்டியிருக்காங்க.
கொஞ்சம் கீழே
ஒவ்வொரு தமிழனும் நீங்க பாத்தீங்கன்னா தான் 2K kids நம்ம முன்னோர்கள் எப்படி கஷ்டப்பட்டிருக்காங்கன்றத உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா நாட்டுக்காக உழைப்பதற்கு அண்ணா பிறந்தார், பொது நலத்தில் தானே நாள் முழுக்க கண்ணா இருந்தார் அப்படின்னு அந்த கண்ணா இருந்ததாலதான் இன்னைக்கு நம்ம இருமொழி இதுல வந்து கல்வியை கொண்டுகிட்டு போயிட்டு இருக்கோம். மும்மொழினா மக்கள் ரொம்ப குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க. ஏன்னா ஹிந்தி அவ்வளவு சீக்கிரம் கிடையாது. நம்மளாவது ஒரு 4 வார்த்தை கத்து வச்சிருக்கோம். ஹிந்திக்காரனை போய் நீங்க கத்துக்க சொன்னீங்கன்னா அவனால முடியாது. இன்னைக்கு வேலைக்கு வந்ததால 2 வார்த்தை பேசுறான்.
மைக் பேசவே தெரியல உனக்கு, தெரியலையா?
ஓகேங்களா? இந்திய ஒழிச்ச ஒரு பராசக்தி, மாபெரும் ஒரு சக்தியா தமிழ், அதாவது உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு நாங்க சொல்றோம். கண்டிப்பா வெற்றி. ஓகேவா?
எஸ்கே பெர்ஃபார்மன்ஸ் எப்படிக்கா இருக்கு? சிவகார்த்திகேயன்
எஸ்கே வந்து நடிக்கல, துட்டிச்சு வச்சிருக்கிறாரு. அவராவது கோர்ட்ல ஏறிதான் ஒரு அரை மணி நேரம் டைலாக்க நம்ம நடிகர் திலகம் பேசினாரு. ஆனா நாடு நாடு தமிழ் தமிழ் போராட்டம் போராட்டம் தம்பி செழியன் அப்படின்னு சொல்லி பிரம்மாண்டப்படுத்தி இருக்கிறாரு சிவகார்த்திகேயனு. செழியன் நடிப்பு வேற லெவலு. கண்டிப்பா நம்ம முரளி சார் மட்டும் இருந்தாருன்னா அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையும். இது வரைக்கும் நடிச்ச கேரக்டர்லயே அதர்வாவுக்கு மிகப்பெரிய கேரக்டர் சுதா மேடம் கொடுத்துருக்காங்க. 100வது படம் என் பையன் ஜீவிக்கு சூப்பரா இசையமைச்சிருக்கிறாரு. இதுல காதல்லாம் தேவையில்லைங்க. நம்மளோட அத்தியாவசியமான மொழியை வந்து ரத்தத்தில் கலந்து நம்ம தமிழ் மொழிய ரத்தம் செந்தி காப்பாற்றிய அத்தனை முன்னோர்களுக்கும் முதியோர்களுக்கும் நம்ம இளைஞர்களுக்கும் தமிழர்களுக்கும் இப்படம் சமர்ப்பணம்.
ஜெயம் ரவி ரோல் எப்படிக்கா இருக்கு?
அதாவது அளவான வில்லன், அறிவான வில்லன், ஓகேவா? மாற்று மொழிக்கு பிறந்த ஒரு வில்லன் மனசளவுல பாதிக்கப்பட்டு தமிழுக்கு துன்பப்படுத்துறாரு. கடைசியா அவரு இனிமே நான் பொழைச்சு என்ன பண்ண போறேன்னு அவரு இறந்துடுறாரு. ஓகேவா? கரெக்டான வில்லன், அதிகமா ஓவர் ஆக்டிங் இல்லை, கம்மியாகவும் இல்லை, கரெக்டா இருந்தது. Super, all the best. இந்த பொங்கலுக்கு கண்டிப்பா பராசக்தி வெல்க, நீதி வென்று நம்ம ஜனநாயகமும் வெல்லும். ஓகேவா?
தான். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த காலத்தில் வந்து ஹிந்தி திணிப்புன்னா தேர்ட் லாங்குவேஜ் தானே, படிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிப்போம். ஏன்னா எல்லாருமே படித்தவங்க தான். அந்த காலத்துலேருந்து ஃபிஃப்த்து எயித்து வரைக்கும் தான் படிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். அந்த அப்போ வந்து அவங்க மணி ஆர்டர் எதாவது அனுப்பும்போது அந்த மணி ஆர்டர் ஃபார்மே அவங்களுக்கு ஹிந்தியில் இருந்துச்சுன்னா அவங்களால ஃபில் கூட பண்ண முடியாது. தன்னோட ஊருக்கு வந்து அந்த காசை கூட அனுப்பணும், அவங்களால அனுப்ப கூட முடியாது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இந்த படத்தில் பார்க்கும்போது இவ்வளோ ப்ராப்ளம் இருந்துச்சு. இப்போ ஒரு இடத்துக்கு போகிறாங்க, ஏதோ வாங்கி சாப்பிட போகிறாங்கன்னா ஹிந்தியில் போட்டிருக்கு, என்ன எப்படி இது பண்ணுவாங்க அப்படிங்கும்போது அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லாவே சொல்லியிருந்தாங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லாமல் தெரியாத விஷயங்களை காமிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லலாம்.
அந்த பீரியட் இது சீன்லாம் காட்டுறதுல எப்படி காட்டியிருக்காங்க?
எது bro?
Period சீன்லாம் அதான் அது பீரியட்ஸ்.
எல்லாமே பீரியட்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு சீன் அது வந்து கரெக்டாக இருந்துச்சு. அதான் வந்து அங்கங்கே வந்து கீழே போட்டுறாங்க 1965 1917. ஏன்னா ரொம்ப கலர் படமாக தான் காமிக்கிறதுனால வந்து அந்த வின்டேஜாக காமிக்கல. ஸோ அந்த நான் போட்டதுனால நம்ம அப்படி ஆப்ட் பண்ணிக்கிறோம், அடாப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா கருணாநிதிலாம் வந்து ஒரு சீனில் அப்படி வர்ற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. பட் வந்து கொஞ்சம் சொல்ல வேண்டிய விஷயத்த கொஞ்சம் சீக்கிரம் சொல்லியிருந்தா படம் இன்னும் பெட்டராக இன்னும் சூப்பராக இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் வந்து லாஜிக் மிஸ்டேக்ஸ்களை கொஞ்சம் தவிர்த்து இருந்திருக்கலாம்.
சார், பொங்கலுக்கு ஒர்த்தான படமா இருக்கும்.
பொங்கலுக்கு இப்போ இந்த ராஜா சாப் ஆல்ரெடி காலி. ஸோ இந்த படம் அதோட கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஜனநாயகன் பொங்கலுக்கு வராது கண்டிப்பாக. ஸோ இந்த மாதத்துக்குள்ளே வந்தால் பார்க்கலாம். பட் ஒன் டைம் தேடல அந்த படத்தில். ஸோ அது.
அதர்வா நடிச்சிருக்காரு, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் அவங்களுக்குள்ள இருக்க மூமெண்ட்ஸ் வந்து கியூட்டா இருக்கு. ஒரு சைட் வந்து அதர்வா கியூட்டா இருக்காரு, ஒரு சைடு அண்ணா வந்து தம்பிக்காக என்னெல்லாம் பண்ணலாம்னு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. தம்பியும் அண்ணாக்காக எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ, போராட முடியுமோ போராடி கொடுத்துட்டு நல்லா நல்லா இருந்தது.
ஜி பிரகாஷ் 100வது படம் இது. பாட்டு எப்படி இருந்தது பாட்டெல்லாம்?
ஜிவியோட 100வது படமாகட்டும் முதல் படமாகட்டும் அவரோட மியூசிக் நம்ம சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் பிடிக்கும். காலையில தூங்கும் போதும் சரி, எந்திரிக்கும் போதும் சரி, லைக் அவரோட அந்த ரத்னமாலா சாங் வந்து தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸா ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த சாங் மட்டும் இல்ல, ஒரு ஒரு சாங்குமே சில சாங்ஸ்லாம் கூஸ் பம்ப்ஸா இருந்தது. இது லவ் பேஸ் பண்ணிங்கிறதுனால அவங்களுக்குள்ள இருக்க லவ் வந்து அந்த சாங் ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கு.
இந்த படத்துல ஃபுல்
இதுல பெருசா பிஜிஎம்ஸ்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்களே, அதாவது ஒரு மாஸ் பிஜிஎம்லாம் எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க.
சாங் தான் பெருசா காமிச்சிருக்கு. பிஜிஎம் தாண்டி சாங்
அதாவது ஹீரோக்கு யாருக்கும் மாஸ் பிஜிஎம்லாம் இல்லை, ஒரு நார்மல் பிஜிஎம் இருக்கா, ஒரு ரியலிஸ்டிக்கா இருக்கு.
கரெக்டா இருந்தது, கரெக்டா இருந்தது. யாரையும் பெருசா எல்லாம் காமிக்கல. என்ன விஷயம் கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை மட்டும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க.
இந்த படத்துல உண்மையாலுமே இந்தி திணிப்பை பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் பேசியிருக்காங்க. உண்மையாலுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்ல எல்லாம் எல்லாருமே ஹிந்திக்காரங்களுக்கு தான் மோஸ்ட்லி ப்ரிஃபரன்ஸ் தராங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
ஒரு ஒருத்தவங்களுக்கு அவங்கவுங்க மொழி கண்டிப்பா ரொம்ப பெரிய விஷயம் தான். அதே மாதிரி நமக்கு தமிழ் மொழி எவ்வளோ பெருசோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஹிந்தி. ஸோ நம்ம அதை தப்பா பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது.
நான் ஹிந்தி மொழியை தப்பா பேசுறத பத்தி சொல்ல, ஹிந்திக்காரங்களுக்கு மோஸ்ட்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் தராங்க, தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தரமாட்டேங்கிறாங்க. அதை பத்தி நீங்க ஏதாவது கருத்து சொல்றீங்களான்னு கேட்குறேன்.
இதுக்கப்புறம் என்ன கேட்டா மாறும் நான் நம்புறேன். இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷன் வந்து இந்த மாதிரி மாத்துவாங்க அப்படின்னு நான் நம்புறேன்.
இந்த படத்துக்கு 25 கட்டு கொடுத்துருக்காங்க சென்சார் போட்டு, ஆனால் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பத்தி நீங்க ஏதாவது சொல்றீங்களா?
ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா அண்ணாவோட ஆங்கரிங்ல இருந்து 25th film வரைக்கும் நாங்க கூட டிராவல் பண்ணியிருக்கோம். அப்படிங்கும் போது பல பிரச்சனைகளை தாண்டி இந்த படம் வந்து இன்னைக்கு கரெக்டான ஸ்கெட்யூல்ல ரீச் ஆகியிருக்கு அப்படிங்கும் போது அதுவே எங்களுக்கு பெரிய விஷயம் தான். கட்ஸ் எல்லாம் எங்களுக்கு முக்கியமே கிடையாது, படம் வந்துருச்சு.
சுதா டைரக்ஷன் எல்லா படமுமே நல்லா இருக்கு. இந்த படம் எப்படி உங்களுக்கு?
கண்டிப்பா இதுவும் சூப்பரா இருக்கும். லைக் இது வந்து ஸ்பெசிஃபிக்கா இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்குமே இது பெரிய சக்சஸ் கொடுக்கும். இந்த படம் என்னைக்குமே பேசும்.
ஸ்ரீலீலா ரொமான்ஸ் எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல?
அழகா இருந்தது, அவங்க கியூட்டா இருந்தாங்க. ரொமான்டிக்னு பார்த்தா ரொம்ப கம்மி. அண்ணாக்கும் இவங்களுக்கும் அந்த ரத்னமாலா சாங்ல ரொம்பவே மேட்சா இருந்தது. அதை தாண்டி ரொமான்டிக்லாம் தாண்டி விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குறாங்க, அதுதான்
ஸ்ரீலீலாவும் அதர்வாவும் கொஞ்சம் காம்பினேஷன் இருக்கும், அதெல்லாம் எப்படி இருந்தது அந்த காம்பினேஷன்?
அதுவும் கியூட்டா இருந்தது. Atharvaa cute, Sreeleela cute, cute cute சேர்ந்து சொல்லவே வேணாம், நல்லா இருந்தது.
சரி, இதுல ஏதாவது social message full and full இப்போ இந்தியாவுக்கு தராங்களா, இது தமிழ்நாட்டுக்காக தராங்களா இந்த சோசியல் மெசேஜ்?
நம்ம அப்படி டிசைட் பண்ணிட முடியாது. இது எல்லா இடத்துலயும் போய் ரீச் பண்ற மாதிரி தான் அவங்க காமிச்சிருக்காங்க. அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிறது காமிச்சிருக்காங்க.
நிறைய கேமியோ ரோல் இருக்கு இந்த படத்துல, அதெல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க? எல்லாத்துக்கும் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா கேமியோ ரோல்?
எல்லாருக்கும் கரெக்டா இருக்கு, பெஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஒவ்வொருத்தங்களுக்குமே வேற லெவல்ல போய் கண்டிப்பா இந்த படம் ரீச் பண்ணும்.
Thank you.